காலையில டிஃபன் அஞ்சு ரூபா மத்தியான அளவு சாப்பாடு இருபது ரூபாய் ராத்திரி டிஃபனுக்கு மறுபடியும் பத்து ரூபா ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஆகுது மாசத்துக்கு என்ன கணக்கு போடு ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அப்புறம் நீ இந்த தியேட்டர்லயே படுத்து எந்திரிச்சு குளிச்சு கக்கூச நாரடிச்சு வீடு மாதிரி பந்தா பண்ணிட்டு இருக்கிய வீட்டு வாடகைங்கிற வகையில ஒரு நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா போடு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ ஓசி காஃபி அப்புறம் திருடி தீங்கு பாப்கான் இந்த கணக்குல ஒரு ஓசியில முடி முடிவிட்டது குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்து டிக்கெட் வாங்காம படம் பாக்க வைக்கிறேன் அந்த கணக்குல ஒரு முன்னூறு ரூபாய் போடு நீ என்ன சம்பளம் இந்த இருபத்தஞ்சு ரூபா பாக்கிய மாசா மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிக்குள்ள நீ என கரெக்டாக கொடுத்துறேன் ஓகே